என் பேர் ராஜா, kanyakumari மாவட்டம், நாகர்கோவில் ஏரியா, அதில் சிரமணம் வில்லேஜ். இந்த அக்ரி ஃபீல்டில் நான் ஒரு 10 வருஷமாக இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வேற rotavator தான் வச்சிருந்தேன். தற்சமயம் கர்ஜா எடுத்தேன். மேக்ஸிமம் எங்கள் kanyakumari மாவட்டத்தை பொறுத்தவரையில் நெல் விவசாயம் தான். அதுக்கு தான் இந்த அக்ரி இந்த டிராக்டர் நம்ம rotavator பயன்படுத்துறாங்க. பெரும்பாலும் முதல்ல இருக்கிறதுன்னு சொன்னால் நெல் பயிர் இருக்கிறது, அதுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதை விட்டாச்சுன்னா அடுத்தால தென்னை பயிர், அது பிறகு சின்ன சின்ன மிளகு சாகுபடி அந்த இந்த மாதிரி இருக்கு, அதுக்கும் இந்த அக்ரியை நாங்கள் பயன்படுத்துவோம். நெல் பயிர்னு சொல்ல சமயம் 2 போகம் விளையுது. அது போக எங்களுக்கு இடப்பட்ட காலங்களுக்கு எங்களுக்கு உதவி பண்ணது இந்த rotavator தான். rotavator அப்போ இந்த தென்னை மரத்துக்கு இடையில நாங்கள் அடிச்சு கொடுக்கறதுக்கு இதுதான் நல்லபடியா இருக்கு. அதனால வந்து இந்த மட்டையை கொஞ்சம் எடுக்காம ஓரளவு பண்ணி அடிக்கணும்னா கொஞ்சம் இந்த கஜாவில் நாங்கள் இந்த எம்பையரை ப்ரிப்பேர் பண்ணேன். நான் இந்த யூடியூப்ல எல்லாம் பார்த்து எடுத்து இது பண்ணேன். ஆனா எனக்கு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபை கொடுக்கு. நான் எடுத்து 1 இயர் கிட்ட ஆகுது. ஆனா ஓட்டினது வந்து எங்களுக்கு வந்து இப்போ நடவு நடந்ததுனால இந்த இடையில தான் நாங்கள் ஓட்டுவோம். எப்படியும் ஒரு 100 மணிக்கு போல ஓட்டிடுவோம். எனக்கு நான் என்ன தேவைக்குன்னு இதை எடுத்தனோ நான் நினைச்சது மாதிரி இது எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. மட்டையெல்லாம் ஓரளவு நான் ஓரளவுன்னு என்ன சொல்லுது தெளிவாட்டே நல்லா கரெக்டாட்டு இது எனக்கு அடிச்சு போடுது. லேபர் பிரச்சனை இருக்கிறது. இதனால வந்து என்னன்னா நிறைய தோப்புல இந்த மட்டையெல்லாம் எடுக்கிற விட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி நான் வேற rotavator வச்சிருந்தேன். அந்த ரொட்டவேட்டருக்கு இந்த மட்டையெல்லாம் எடுக்காம இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனைகள் வருது. அதுக்கு கிளியர் பண்ண வேண்டியது இந்த கம்பெனி எடுத்தேன். இது எடுத்த எனக்கு திருப்தியாக இருக்கு. rotavator இது எம்பையர் வந்து வெயிட் கூடுதல் தான். அதனால என்ன சொல்றதுன்னா மைலேஜ் டிராபேக்லாம் அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. மற்ற rotavator நம்ம யூஸ் பண்ண மாதிரி தான் இதுவும் ஃபியூல்ல போயிட்டு இருக்கு. நான் 50 HP tractor வச்சிருக்கிறேன். இங்க வந்து குருவண்டலும் இருக்கு, களிமண் அதுவும் இருக்கிறது, 3 செம்மண்ணும் இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டா யூஸ் ஆகுது. இது rotavator வந்து வெயிட் அதிகம். அதனால வந்து நிறைய பேர் வைப்ரேஷன் ஆகு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா என்னை பொறுத்தவரையில இது ரொம்ப வைப்ரேஷன் ஆனது மாதிரி எனக்கு தெரியல, இந்த ஃபீல் வரல, நார்மலாக தான் இருக்கு. அதனால எனக்கு என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கு. வைப்ரேஷன் ஆகாம ஓடுறதுனால எனக்கு என்ன சொல்ல நல்ல தெளிவான ஒரு பினிஷிங் கிடைக்கும். எங்க ஊர் மண்ணுக்கு இது செட் ஆகுது. இந்த ரொட்டேட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம மட்டை ஓட்டுறதுக்குன்னு மட்டும் இல்ல, எல்லா பர்பஸுக்குமே இது யூஸ் பண்ணலாம். என்னை பொறுத்தவரையில நாங்க தோப்பு மேக்சிமம் உழவுக்கு இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். என்னன்னா இங்க kanyakumari மாவட்டத்தை பொறுத்தவரையில மழை நல்லா செழிப்பான மாவட்டம். மழை பெஞ்ச உடனே என்னன்னா ஆள் உசரத்துக்கு புல் வளர்ந்துரும். தேங்காய் வெட்டி போட்டாச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இந்த புல்லை மட்டையோடு சேர்ந்தா எடுக்க வேண்டியது அடிக்க வேண்டியது மாதிரி வரும். முன்னாடி என்னன்னா இதுக்குன்னு தனியா கட்டர்லாம் மிஷின் போட்டு மட்டையை அடிக்க வேண்டியது மாதிரி இருந்து இது ஓரளவு எங்களுக்கு திருப்தியாகி அடிச்சு வர்றது மாதிரி இருக்கு. அதனால நல்லா இருக்கு. கண்டிப்பா நம்பி எடுக்கலாம், கேரண்டி நான் கொடுக்கலாம்.